புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கு மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மொரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மொரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். மொரிச், royal brand for royal customers.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதிலே ரொம்பவே சந்தோஷம். நேற்றைய தினம் கூட புதிய விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக கொண்டு வந்திருந்தோம். இன்றும் ஒரு அருமையான தகவலோடு இன்றைய சங்கைமிகு ரமலான் உங்களை சந்திக்கிறது. ஆகவேதான் இந்த ரமலானுடைய காலம் அனைத்துமே சிறப்புமிக்கது, பயனுள்ளதாக நான் மாத்திரமின்றி நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், ASTON MEDIAவுடன் இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ASTON MEDIA வழங்கும் சங்கைமிகு ரமதான் என்னும் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ரமதானுடைய மாதம் 19வது தினம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானை மூன்றாக பிரித்து அதில் இரண்டாவது பங்காக இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய நடுப்பத்து முடிவடைகின்ற தருணம். இன்றைய தினத்திலே நாங்கள் சையீதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை பற்றிய ஒரு சுருக்கமான வரலாற்று செய்திகளை பார்க்கலாம். ஏன் காரணம் என்றால், இவர்கள் ரமலானுடைய மாதம் பிறை 17 தான் இந்த உலகத்தை விட்டும் மறைந்தார்கள். எனவே அவர்கள் பற்றி உண்டான சில செய்திகளை நாங்கள் தெரிந்து கொள்வதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலும் அது போன்றதொரு அழகிய நிகழ்வுகளை நாங்கள் கடைபிடிக்க முடியும் என்கின்ற காரணத்தினால்தான். சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் உம்மு ருமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சையீதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு அன்பு மகளாக கிறிஸ்துக்கு பின் 614வது வருடம் இந்த உலகத்திலே அவர்கள் அவதரிக்கிறார்கள். அவர்களை குறித்து குர்ஆன்ல நிறைய இடங்களில் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியும் இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது, சுவர்க்கத்தில் ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு மனைவிமார்கள் இருப்பார்களே, எனக்குரிய மனைவி சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா என்று புகழ்ந்து அவர்களை கூறியும் காட்டியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை 500 திர்ஹங்கள் மகர் கொடுத்து பெருமானார் மனைவியாக அவர்களை திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் மக்காவில் பிறந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ரொம்ப அன்பாக இருந்தவர்கள். சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் ஹதீசுக்களை அறிவிப்பதிலே மிக மும்முரமாக இருந்த ஒரு பெண்மணி என்பதனையும் நாங்கள் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 2210 ஹதீசுக்களை சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அறிவித்தும் இருக்கிறார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுடைய இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு நிறைய இந்த கை மருத்துவங்கள் இருக்கு இல்லையா, இந்த கை மருத்துவங்கள் நிறைய படித்து வைத்திருந்தார்கள், தெரிந்து வைத்திருந்தார்கள். அவர்கள் ஒரு மருத்துவராக அன்றைய காலத்திலே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவம் செய்வார்கள். அதிலும் ஏழை மக்களுக்கு இலவசமாகவே மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இருந்தும் இருக்கிறார்கள். சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு கணவர் ஒரு மனைவியோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு படிப்பினையாக சொல்லித்தந்த வாழ்க்கை என்று சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை சிறு வயதிலே தான் திருமணம் முடித்தார்கள். அப்படி மணம் முடித்ததற்கு பின்னாலும் கூட ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டு இருப்பார்கள். அந்த பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேட்பார்கள், இந்த பொம்மைகளில் ஒரு குதிரைக்கு சிறகு வந்த ஒரு பொம்மை இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஆயிஷா, இது என்ன பொம்மை, குதிரைக்கு சிறகெல்லாம் வந்திருக்குது, குதிரைக்கு எங்கேயாவது சிறகு இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கேள்விக்கு அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சிரித்து கொண்டு இப்படி பதில் சொன்னார்கள். ஏன், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலத்தில் குதிரைக்கு, அவர்களுடைய குதிரை ஒன்றுக்கு பொம்மை அந்த சிறகுகள் இருந்ததல்லவா, அந்த குதிரை தான் இது என்று சொல்லிவிட்டார்கள். அவர்களுடைய சிறு வயதிலேயே அந்த அறிவார்ந்த அந்த பேச்சு எப்படி இருந்தது என்பதனை, மக்களை கவர்ந்து இருந்தது என்பதனையும் நாங்கள் இதன் மூலம் அறிய கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கும் திருமணம் முடிந்ததற்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த பாலைவனத்தில் யாருமே இல்லாத இடத்துல ஓட்டப்பந்தயங்கள் வைத்துக் கொள்வாங்களாம். ஆயிஷா நாய் கேட்பாங்க, சின்ன வயசு தானே, யா ரசூலல்லாஹ், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஓட்டப்பந்தயம் வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னு கேட்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவாங்க அன்பு மனைவியோடு, சரி நாங்கள் ஓட்டப்பந்தயம் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடுவாங்க. அப்படி ஓடுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளோ ஆற்றல், எவ்வளோ பலத்தை கொடுத்திருக்கிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுடைய சக்தியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பலம், நினைத்தால் மின்னல் வேகத்திலே அவர்களில் ஓட முடியும். ஆனால் இந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதனை கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய ஓட்ட வேகத்தை கொஞ்சம் குறைத்து தன்னுடைய மனைவியை வெற்றி பெற வைப்பதற்கான ஒரு வழியை செய்கிறார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஏதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தோற்று போவதைப் போல, அவர்கள் வெற்றி பெறுவதைப் போல இவர்கள் வேகமாக ஓடி எல்லையை கடந்து விடுகிறார்கள். அங்கே எல்லையை கடந்து விட்டதும் சந்தோஷத்தில் குதூகலிக்கிறார்கள் சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் தெரியுமா? தன்னுடைய மனைவியினுடைய சந்தோஷத்தை பார்த்து அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். தன்னுடைய மனைவியினுடைய சந்தோஷத்தை பார்த்து அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். மனைவிக்கு வெற்றியை கொடுத்து அவர் சந்தோஷப்படுவதை பார்த்து சந்தோஷம் அடைந்தார்கள். அதனால் தான் இறைவன் கூட சொன்னான், உங்களுடைய மனைவிமாரிடத்திலே மன அமைதி இருக்கிறது என்று சொன்னான் இறைவன். எனவேதான் இந்த மன அமைதி எப்படி ஏற்படுகிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், உங்களுடைய மனைவியை நீங்கள் சந்தோஷப்படுத்தி அவளின் சந்தோஷத்தை அவளுக்கு வெற்றி பெறச் செய்து அந்த வெற்றியை பார்த்து நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்னும் அவர்களோடு எந்த அளவு அன்பாக பாசமாக இருந்தார்கள் என்றால், ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களிடத்தில் கேட்பார்கள், ஆயிஷா, நீங்கள் இந்த ஒரு கப்பில் டீ கொடுத்தாலோ அல்லது ஏதாவது ஒரு பானம் கொடுத்தாலோ அந்த பானத்தை நாங்கள் கப்பில் குடிக்கிறோம் இல்லையா, அப்படி குடிக்க போக்கல ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குடித்து விட்டு பெருமானாருக்கு கொடுப்பார்கள். அப்பொழுது பெருமானார் கேட்பார்கள், ஆயிஷா நீங்கள் எந்த இடத்துல தன்னுடைய வாயை வைத்து குடிச்சிங்கன்னு கேட்பாங்க. அப்போ இந்த இடத்துல தான் யார சொல்லலாம் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல அவர்களுடைய வாயை வைத்து கொடுத்து குடித்து அவர்களுடைய அன்பை வெளிப்படுத்தி காட்டுவார்கள். இப்படித்தான் ஒரு மனைவி இடத்தில் ஒரு கணவர் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றினூடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டி வாழ்ந்தும் காட்டியும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய மடியிலே தான் பல தடவைகள் வஹி இறங்கி இருக்கிறது. பெருமானார் படுத்து கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு தடவை இரவு நேரத்தில் பூரண சந்திரன் வருகின்ற அந்த நேரத்தில் பெருமானார் தலையை வைத்து படுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வானத்தை பார்க்கிறார்கள், அங்கே சந்திரனை முழு வடிவத்தை பார்க்கிறார்கள். பின்னால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுகத்தை பார்க்கிறார்கள். பெருமானார் கேட்டார்கள், ஆயிஷா என்ன சந்திரனை பார்க்கிறீர்கள், என்னை பார்க்கிறீர்கள், என்ன விஷயம் என்று கேட்டார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், விண்ணிலே தவழும் சந்திரன் ஒளிமயமானதா அல்லது என் மடியிலே தவழும் தாங்களுடைய திருமுகம் ஒளிமயமானதா என்று நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் விண்ணிலே தவழும் சந்திரனை விட தன் மடியிலே தவழுகின்ற தாங்களுடைய முகமல்லவா இவ்வளவு ஒளிமயமானதாக இருக்கிறது என்பதனை நான் அறிந்து கொண்டேன் என்று சொன்னார்கள் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டும் ஹிஜ்ரி 58 அவர்களுக்குரிய வயது 66 வயதாக இருக்கின்ற பொழுது ரமலானுடைய மாதத்தில் பிறை 17 தான் இந்த உலகத்தை விட்டும் மறைந்தார்கள். அவர்களுடைய ஜனாசாவை சையீதுனா அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தொழுகை நடத்தி ஜன்னத்துல் பக்கையிலே நல்லடக்கமும் செய்யப்பட்டார்கள். எனவே இவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிப்பது மாத்திரமல்ல, அதை போன்று நாங்களும் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இறையோனே மறையோனே, இதயத்தில் தீன் மறை வாழவே. உலகாளும் அல்லாவே, உனையன்றி யாரும் இல்லையே. ஐவேளை மகிழ்வுடனே தொழுதிட நல்ல சுகம் தருவாய். அருளமலானில் நோன்புறவே ரஹ்மத்தை நீ எமக்களிப்பாய், ரஹ்மத்தை நீ எமக்களிப்பாய். இறையோனே மறையோனே, இதயத்தில் தீன் மறை வாழவே. ஏழை வரியனும் சக்காத்தை ஏற்றமை வழங்க துணை புரிவாய். நாளை மஹ்ஷர் மைதானில் நல்லவரோடு சேர்த்தருள்வாய். மக்கா நகரில் கஅபாவை நாளும் காணும் நலம் புரிவாய். அல்லாஹூ ஹஸ்பி அல்லாஹூ, அல்லாஹூ ரப்பி அல்லாஹூ. இறையோனே மறையோனே, இதயத்தில் தீன் மறை வாழவே. அகிலத்தின் ஜோதி மதினாவில் அண்ணலர் அன்பை அடையச் செய்வாய். உறுதியாய் நாவில் கலிமாவை இறுதி வேளையில் மலரச் செய்வாய். மஹ்ஷர் நாளில் மாண்புடனே மேன்மையை எம்மை உயர்த்தி வைப்பாய். அல்லாஹூ ஹஸ்பி அல்லாஹூ, அல்லாஹூ ரப்பி அல்லாஹூ.
இறையோனே மறையோனே இதயத்தில் தீன் மறைவாழவே. உலகாளும் அல்லாவே உனையன்றி யாரும் இல்லையே. ஐவேளை மகிழ்வுடனே தொழுதிட நல்ல சுகம் தருவாய். அருள் ரமலானில் நோன்புறவே ரஹ்மத்தை நீ எமக்களிப்பாய், ரஹ்மத்தை நீ எமக்களிப்பாய். இறையோனே மறையோனே இதயத்தில் தீன் மறை வாழவே. அல்லாஹு ஹஸ்பி அல்லாஹு அல்லாஹு ரப்பி அல்லாஹு அல்லாஹு ஹஸ்பி அல்லாஹு அல்லாஹு ரப்பி அல்லாஹு அல்லாஹு ஹஸ்பி அல்லாஹு அல்லாஹு ரப்பி அல்லாஹு.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். இந்த ரமலானுடைய சிறப்பு நிகழ்ச்சியாக ASTON MEDIA வழங்கும் இந்த ரமலான் சிந்தனையின் ஊடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு ஆயுதத்தை தந்திருக்கிறான். அதுதான் துஆ, பிரார்த்தனை என்ற ஆயுதம். அது மூமின்களுடைய ஆயுதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு பிரயாணியுடைய துஆ, அவர் பிரயாணம் முடியும் வரை அந்த துஆ அங்கீகரிக்கப்படும். பெற்றார்கள் குழந்தைகளுக்காக கேட்கக்கூடிய துஆ திரையின்றி அங்கீகரிக்கப்படும். இதே போன்றுதான் ஒரு நோன்பாளியுடைய துஆ நோன்பு திறக்கும் வரை அது அங்கீகரிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே துஆவுடைய தேவையுடைய ஒரு காலத்திலே நாங்கள் இருக்கிறோம்.
நம்மிலே பலரும் பல்வேறுபட்ட தேவைகளுடையவர்களாக இருப்போம். அடியார்கள், படைப்பினங்கள் படைப்பாளனாகிய அல்லாஹ்விடத்தில் எந்த நிமிடமும் எந்த வினாடியும் ஏதோ ஒரு வகையிலே தேவையுடையவர்களாகவே இருப்பார்கள். அல்லாஹ் மட்டுமே அல்லாஹு சமத், தேவையற்றவன். நாங்கள் எல்லாம் அவன் பக்கம் தேவையுடையவர்கள். அவனிடத்திலே தான் எங்களுடைய தேவைகளை நாங்கள் கெஞ்சி அழுது புலம்பி கேட்டு பெறக்கூடிய ஒரு தேவையை, நிலைமையை அல்லாஹு தாலா உருவாக்கி இருக்கிறான். எனவே இந்த ரமதான் ஒரு அரிய சந்தர்ப்பம். எங்களுடைய தேவைகளை நாங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். எனவே அந்த நோன்பு திறக்கும் வரை சஹருடைய நேரத்திலே அல்லாஹ் அடியார்களுடைய துவாக்களை எதிர்பார்க்கிறான். ஹல்மின் சாயிலின் ஃபஊத்தியா, கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அதே போன்றுதான் தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம். நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை அவருடைய துவா அங்கீகரிக்கப்படுகிறது. எனவே இந்த புனிதமான சந்தர்ப்பத்தை, இந்த அரிய சந்தர்ப்பத்தை நாங்கள் அதிகமாக துவாவுக்காக பயன்படுத்த வேண்டும். எங்களுடைய தேவைகள், எங்களுடைய நோய் நொடிகள், எங்களுடைய பிரச்சினைகள், எங்களுடைய அபிலாசைகள், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகள், இவற்றிலெல்லாம் இருந்து விடுதலை பெறுவதற்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஓர் அரிய ஆயுதம் துவாவாகும். அந்த துவாவை பயன்படுத்தி நம்முடைய தேவைகள் எல்லாம் பெற்று அடைந்து கொள்வதற்கு, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் இச்சந்தர்ப்பத்தில் எம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இதுவரை நேரம் உங்கள் ASTON MEDIA வழங்கிய சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தீர்கள். இந்த நிகழ்ச்சியை ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் மூலம் நிறைய உறவுகள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இது நிகழ்ச்சி பற்றிய உங்களுடைய காத்திரமான கருத்துக்களையும் நிகழ்ச்சியோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியும் என்கின்ற அந்த சந்தோஷமான செய்தியை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தான் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே அதிகமாக மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுபோன்ற பல்வேறுபட்ட தகவல்களையும் நாங்கள் வருகின்ற நாட்களிலும் வழங்க காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் ASTON MEDIAவுடன் இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.